Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள அனைத்து குடியிருப்பு கட்டிட வரைபடங்களை உடனடியாக ஆய்வு செய்து ஒப்புதல் வழங்க மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நீலகிரி சிவில் இன்ஜினியர்ஸ் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நீலகிரி சிவில் இன்ஜினியரிங் சங்கம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மகாத்மா காந்தி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து அகிம்சை முறையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவில் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள அனைத்து குடியிருப்பு கட்டிட வரைபடங்களை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்ய வேண்டும். நீலகிரி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் குழுவில் இருந்து பரிந்துரைக்கப்பட்ட குறைந்தது 2 பொறியாளர்களையாவது நீலகிரி மாவட்ட கட்டிட திட்டக்குழுவில் உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ளதைப் போல நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கட்டிடங்களின் அதிகபட்ச உயரம் தற்பொழுது உள்ள 7 மீட்டர்களில் இருந்து 10 மீட்டராக உயர்த்தப்பட கொள்கை திருத்தம் செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இதில் 100க்கும் மேற்பட்ட சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சார், நாங்கள் வந்து அப்படின்னா ஒரு ஓராண்டு காலமாக ஒரு 10 முறையாவது அப்ளிகேஷன் வந்து நாகரிகமாக ஜனநாயக முறையில் கொடுத்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இந்நாள் வரைக்கும் ஒரு அசோசியேஷன், ஒரு 100 பேர் கொண்ட அசோசியேஷன் வந்து அப்படின்னா ஒரு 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 ஜனநாயக முறையில் வந்து போரிடுது, ஒரு முறையிடுதுன்னு சொல்லி ஒரு நாள் கூட வந்து அப்படின்னா ரிட்டன் ரிப்ளை வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு தெளிவாக வந்ததே இல்லை. எங்களோட கோரிக்கைகளாக வந்து அப்படின்னா 3 வருட காலமாக வந்து அப்படின்னா கிட்டத்தட்ட 4500 கோப்புகள் அப்ளிகேஷன் வந்து அப்படின்னா பெண்டிங் இருக்குது. இங்கே யாரும் அன்ஆத்தரைஸ்டு பில்டிங் கட்டுறதுக்கு வந்து ஆசைப்படுறதா இல்லைங்க. அது வந்து எங்களோட அப்ளிகேஷன் நாங்கள் எவ்வளோ போட்டிருக்கோன்றது நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே தெரியும். மொத்தம் 3 வருஷத்தில் மட்டும் 7120 அப்ளிகேஷன் நாங்கள் போட்டிருக்கோம். அதில் வெறும் ஒரு 2000 அப்ளிகேஷன் மட்டும் தான் வந்து அவங்க வந்து அப்படின்னா பார்த்துருக்காங்க. அதில் ஒரு 1800 சில்லறை வந்து அப்படின்னா அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு 300 சில்லறை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய ஃபைல் யார் பாப்பா? நாங்கள் வந்து இது வந்து செயலற்ற வந்து ஒரு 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 நிர்வாகம்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இப்போ நீங்கள் வந்து அப்படின்னா 2000 அப்ளிகேஷன் தான் 3 வருஷத்தில் பார்க்க முடியுதுன்னா மீதி 4000 அப்ளிகேஷன் பார்க்குறதுக்கு இன்னொரு 6 வருஷம் வெயிட் பண்ணட்டுமா? நான் 3 வருஷம் முன்னாடி போட்ட அப்ளிகேஷனுக்கு அப்ளிகேஷன் போட்டவன் பாதி பேர் செத்துட்டாங்க. இன்னும் அப்படியே விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த இதே போக்கில் போனால் இன்னொரு இப்போ 2000 அப்ளிகேஷனுக்கு 3 வருஷம் ஆயிருக்குன்னா மீதி இருக்கக்கூடிய 4000 அப்ளிகேஷனுக்கு 6 வருஷம் ஆகுன்றது யதார்த்தமான உண்மையா இல்லையா? பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி அமைச்சர் முத்துசாமி அண்ணன் முன்னிலையில் நாங்கள் வந்து க்ளீனாக என்ன சொன்னோம்னா, நாங்கள் சிவில் இன்ஜினியரிங் அசோசியேஷன்லேருந்து ஒரு தாலுக்கு 2 இன்ஜினியர்ஸ் விதமாக நாங்கள் தரோம். உங்களுக்கு ஏதாவது வேலை பளு இருந்தால் நாங்கள் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறோம் உங்கள் கட்டுக்கோப்புக்கு உட்பட்டு. அதனால் ஏதாவது தவறுகள் நடந்தால் அந்த இன்ஜினியருடைய லைசன்ஸே கேன்சல் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு வேண்டியதுன்னா உங்களுக்கு உதவணும். உங்ககிட்ட வேலை இல்லை, உங்களுக்கு வந்து நிறைய ஆட்கள் இல்லை, அதனால வந்து அப்படின்னா டிலே பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்காக நாங்களே முன் வரோம்.
6 மாத காலத்துக்குள்ள வந்து அப்படின்னா பெண்டிங் இருக்கக்கூடிய 4500 பழைய கோப்புகள், ப்ளூ பிரிண்டா சப்மிட் பண்ணப்பட்ட கோப்புகள் வந்து அப்ரூவ் பண்ணப்படணும். நம்பர் 1. அதுக்கு வந்து அப்படின்னா துரிதமான ஆக்ஷன் எடுக்கணும். ஒரு மாத காலமாயும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. பிப்ரவரி 10ஆம் தேதி வந்து முத்துசாமி அண்ணனை பார்த்து வந்து இங்கே தமிழகம் பில்டிங்ல நாங்கள் மீட்டிங் வச்சோம். அன்னைக்கு சொன்னதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே நடக்கல. ரெண்டாவது விஷயம், சிங்கிள் விண்டோ போர்ட்டல், அதுக்கு பிறகு அக்டோபர் மாதத்துல இருந்து இன்னை வரைக்கும் சுமாராக ஒரு 5 மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு 400 அப்ளிகேஷன் நாங்கள் வந்து அப்படின்னா போட்டிருக்கோம். அதுலேயே வந்து ஒரு அப்ளிகேஷன் கூட எங்களுக்கு அப்ரூவ் ஆகல. அந்த அப்ரூவல் வந்து 60 நாட்கள் கொடுப்பேன்னு சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அந்த அப்ரூவல் வந்து 60 நாட்கள் கொடுக்கலைன்னா நாங்கள் அஃபிடவிட் ஃபைல் பண்ணிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அதனால வரக்கூடிய எந்த அன்ஆத்தரைஸ்ட் அப்படின்னு கிளாசிஃபிகேஷன் இருந்தால் அதற்கான வந்து அப்படின்னா பொறுப்புகளையும் கடமைகளையும் எடுத்துக்க வேண்டியது வந்து மாவட்ட நிர்வாகம் தானே தவிர மக்கள் அல்ல அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம்.